விருச்சிக ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு செலவு செய்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வருமானம் வரும். அதாவது பணத்தை விரயம் செய்தாதான் அவர்களுக்கு வருமானம் என்பது வரும். இந்த வந்த பணத்தை அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னா வரக்கூடிய வருமானம் சற்று குறையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ இந்த விருச்சிக ராசிகளை குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தனக்கு வருமானம் வந்த உடனே அதை சுப விரயமாக சுப செலவுகளுக்கு விரயம் செய்துவிட்டு பணம் இல்லாமல் இருந்தால் மறுபடி பணம் தொடர்ந்து வருமானம் வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதேபோல் பண வருவாய்க்கு ஏற்ற முன்கூட்டியே பிளான் பண்ணி அதை செலவினங்கள் செய்து வருமானம் வந்தவுடனே அதை இஎம்ஐயாக கட்டிக்கிட்டு வரதும் இவர்களுக்கு தொடர் வருமானத்தை.